CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மாத வாடகை வருமானம் தர மாதிரி ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ்க்கு சூப்பராக செட் ஆகிற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மாதாவரத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் புழலில் தாங்க அந்த லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்குது. 40 அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா புழல் ஆன் ரோடு. இந்த ஆன் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எது எதுக்கு செட் ஆகும், என்னென்ன வளர்ச்சிகள் இருக்குதுங்கிறத உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே உள்ளே போவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு இந்த ஏரியாவை பற்றி உங்களுக்கு விலாவரியாக நான் சொல்கிறேன். மகளே, இதாங்க ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஏரியாவுடைய வியூங்க. இந்த ஏரியாவில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சேல்ஸுக்கு. பாருங்கள், எவ்வளோ கடைகணிகள், எவ்வளோ காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குது. நல்ல 40 அடி ரோடு, மாதவரம் பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டரில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி புழலில் ஆர்சி ராஜநத்தம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய அப்பார்ட்மெண்ட் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, ஸ்ரீ விக்னேஸ்வரா ஸ்கூல், வெங்கடேஸ்வரா ஸ்கூல் இருக்குதுங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரபலமான சிவன் கோயில், சிக்னேச்சர் அப்பார்ட்மெண்ட், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் புழல் சிக்னல்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் நிறையா விஷயங்கள் உள்ள அடங்கியது தான் புழல். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ப்ராடான ரோடுகள். நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவ்டு லேண்டு. வர்ற வழிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடைக்கண்ணிகள் எல்லாமே இருக்கும். ஜெயின் வித்யாலயா ஸ்கூல் இருக்குது பாருங்கள். ஸ்கூல்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே நம்ம லேண்ட்லேருந்து அமைச்சிரும். இது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையாகவும் கட்டி வாடகைக்கு விடலாம், அதே சமயம் ஒரு காம்ப்ளெக்ஸாக கட்டி வாடகைக்கு விடலாம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைப்னால தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இங்கே பிரபலமான ஒரு ஜெயின் கோவில் இருக்குதுங்க. கரெக்டாக நம்ம இடத்துக்கு வந்துட்டோங்க. இதுதான் இடம். 40 அடி ரோடுங்க. அட்டகாசமான பெரிய ரோடு, 40 அடி ரோடுங்க. இது இடம் வந்து பார்த்திங்கன்னா 40க்கு 73 அப்படிங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், ரோடு எவ்வளோ ப்ராடான ரோடுன்னு பாருங்கள். ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோன்னா அதுக்கு மிக முக்கியமானது ரோடு தான் பெருசாக இருக்கணும். சுற்றிலும் வீடுகள் இருக்குதுங்க. வேகமாக வளர்ந்துட்டு வர்ற ஏரியா. 40க்கு 73, 3010 ஸ்கொயர் ஃபீட்டு சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. எகுத்த மாதிரியே கடைகள் இருக்குது, காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வளரக்கூடிய ஏரியாவில் லேண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஏரியாவில் வளர்ந்துருச்சுன்னா நீங்கள் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7000 ரூபா 8000 ரூபா இருக்கிற இடம்லாம் 10,000 ரூபா டச் ஆயிரும். இதோட விலை சதுரடி விலை 5000 ரூபா. டைரக்ட் ஓனர் சைடில் வந்திருக்குது. உடனே நீங்கள் கடையும் காம்ப்ளெக்ஸும் கட்டி வாடகை வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இடம் இருக்கும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர்.